அப்பல்லோ விண்கலம் பறக்கின்றது. ஒரு வினாடிக்கு 7 கிலோமீட்டருக்கு மேலாக போகிறது, போகிறது, போய்க்கொண்டே இருக்கிறது. ஆம், ஆம், அதோ சந்திரன், நிலா வந்துவிட்டது. எங்கே இறங்குவது பார்க்கிறார்கள். இந்த இடம் சரியான இடம் என்று அவர்கள் நினைத்து அந்த விண்கலத்தை இறக்குகிறார்கள். இறங்கி ஒரு ஏணிப்படியை கீழே வைத்து அதிலிருந்து கீழே இறங்குகிறார்கள். நடக்கிறார்கள். காலை தூக்கி வைத்து இறக்குகிறார்கள். ஏனென்றால் புவியீர்ப்பு விசை மிக குறைவு நிலவில். ஆதலினால் மெதுவாக நடந்து சென்று ஒரு கருவியின் மூலம் அந்த நிலவின் தரையை ஓட்டையிட்டு அதிலிருந்து இருக்கக்கூடிய அந்த மண்ணை, அது பாறையின் துளிகள்தான், அதை எடுத்துக்கொண்டு திரும்பி விண்கலத்தில் ஏறி பூமிக்கு அமெரிக்காவில் புளோரிடாவில் வந்து இறங்குகிறார்கள். ஆராய்ச்சி செய்கிறார்கள். அதில் எதுவுமே இல்லை. அவர்கள் எதை தேடிச் சென்றார்கள் என்று தெரியவில்லை. பொன்னா, கோல்டா, பிளாட்டினமா அல்லது சில்வரா அல்லது என்ன மெட்டல் இருக்கிறது என்று ஆராய்ந்தார்கள். எதுவுமே அதுக்கு பிரயோஜனம் இல்லை. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர் கூட மற்றும் இருவர் சென்று வந்தார்கள். 2 பேர் கீழே இறங்கினார்கள். ஒருவர் மட்டும் அந்த விண்கலத்திலே இறங்கினார்கள். நான் இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், எத்தனையோ விஞ்ஞானிகள் ஒரு தேடுதல் தான். நாம் பூமிக்கு அப்பால் என்ன இருக்கிறது, அங்கே என்ன என்னெல்லாம் இருக்கிறது என்று ஆராய்ச்சி செய்வதற்காகத்தான் அவர்கள் சென்றார்கள். பல பில்லியன், பல மில்லியன் டாலர்களை செலவு செய்து ஒரு விண்கலத்தை தோல்வியும் நடந்தது, தோல்வியும் நடந்தது. கடைசியாக வெற்றி பெற்றார்கள். எனவே ஒரு முயற்சி என்பது ஒரு தொடக்கம்தான், அது வெற்றி என்பது முடிவுதான். நாமும் இதை தெரிந்து கொள்ளலாம்.
பலவிதமான ஆராய்ச்சிகள் நடக்கின்றன. அது மக்களுக்கு பயன்படும்படியாக இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. தெரிந்து கொள்ளலாம். அந்த ஆராய்ச்சியின் முடிவுகள் நமக்கு சில விஷயங்களை கற்றுத்தரும். அதைத்தான் நாம் தெரிந்து கொள்கிறோம். அவ்வளவுதான். கற்றது கை மண் அளவு, கல்லாதது உலகளவு. ஆராய்வோம், தெரிந்து கொள்வோம். மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கு சொல்வோம். இல்லை என்றால் அதை கிடப்பில் போட்டு விடுவோம், பூமியிலே புதைத்து விடுவோம்.